Let the world hear his word.
நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 7வது வசனம். ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட் என்ற தனது புத்தகத்தில் ஸ்டீஃபன் கவி என்பவர் ஜெர்மனி நாட்டில் நாசி படைகளின் வதை முகாமில் அனைத்து கொடுமைகளையும் தாக்குப்பிடித்து உயிர் பிழைத்த ஆஸ்திரியா தேசத்தை சேர்ந்த மனநல நிபுணர் விக்டர் பிராங்கல் என்பவரை பற்றி எழுதியுள்ளார். அந்த மனநல நிபுணர் வதை முகாம்களில் நடந்த கொடுமைகளை தாங்கிக் கொண்டு எப்படி ஒரு சிலர் உயிரோடு இருக்க முடிந்தது, எப்படி ஒரு சிலர் தாக்குப்பிடிக்க முடியாமல் மரித்து போனார்கள் என்று ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டார். அவர் அந்த ஆராய்ச்சிக்காக வதை முகாம்களில் இருந்தவர்களின் உடல் நலம், குடும்ப பின்னணியம், அறிவு கூர்மை, பாதகமான சூழ்நிலைகளிலும் தாக்குப்பிடிக்கும் திறன் போன்றவற்றை பற்றி ஆராய்ச்சி செய்தார். ஆராய்ச்சியின் முடிவில் மிக முக்கியமான ஒரு காரியத்தை கண்டுபிடித்தார். எதிர்காலத்தில் தாங்கள் செய்து முடிக்க வேண்டிய வேலையை குறித்த அக்கறை யாருக்கெல்லாம் இருந்ததோ அவர்கள் எல்லாரும் பாதகமான சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டு உயிர் பிழைத்து கொண்டனர். எதிர்கால நோக்கம் இல்லாதவர்கள் வதை முகாம்களின் கொடுமைகளுக்கு இரையானார்கள். எதிர்காலத்தில் தாங்கள் செய்து முடிக்க வேண்டிய வேலைகளை குறித்த உந்துதல் தான் அவர்களை உயிரோடு இருக்க செய்தது. இதுதான் அவர்கள் அந்த பாதகமான சூழ்நிலைகளிலும் உயிர் பிழைக்க காரணமாக அமைந்தது. ஆம் பிரியமானவர்களே, தாங்கள் செய்து முடிக்க வேண்டிய வேலைகளை குறித்த அக்கறையும் பொறுப்பும் இருப்பவர்கள்தான் தங்கள் பாதகமான சூழ்நிலைகளையும் தாங்கி உயிர் வாழ முடியும். பவுல் அப்போஸ்தலன், நான் தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு, அது அதிக நன்மையாய் இருக்கும். ஆகிலும் சரீரத்தில் பிழைத்திருக்கிறதுனாலே என் கிரியைகளுக்கு பலன் உண்டாயிருக்கிறது. உங்கள் விசுவாசத்தின் வர்த்தனைக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் நான் பிழைத்து உங்கள் அனைவரோடும் கூட இருப்பேன் என்று பிலிப்பியருக்கு எழுதுகிறார். இந்த நம்பிக்கைதான் பவுலுக்கு வந்த பாடுகள் அனைத்தையும் சகித்து கொண்டு தொடர்ந்து கிறிஸ்துவுக்காக பிழைத்திருக்க வைத்தது. ஆனால் எலியா தீர்க்கதரிசி யேசபேலின் வார்த்தைகளை கேட்டு பயந்து போய் தான் சாக வேண்டும் என்று ஜெபிக்க ஆரம்பித்தார். தன்னை கொண்டு தேவன் செய்ய போகும் காரியங்கள் அவருக்கு பெரிதாக தெரியவில்லை. நம்பிக்கை இழந்து சூறை செடியின் கீழே வந்து படுத்து விட்டார். ஆனால் கிருபையுள்ள தேவன் ஒரு தூதனை அனுப்பி அப்பமும் தண்ணீரும் கொடுத்து எலியாவை பலப்படுத்தி எலியாவை கொண்டு செய்து முடிக்க வேண்டிய வேலைகளை சொன்னார். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொன்னதை கேட்ட எலியா மீண்டும் பலனடைந்து தனக்கு தேவன் கொடுத்த வேலைகளை செய்து முடித்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்மை கொண்டு தேவன் செய்து முடிக்க சித்தம் கொண்ட வேலைகளை குறித்த கரிசனை நமக்கு இருந்தால் நம் பாடுகளும் வியாதிகளும் தோல்விகளும் நமக்கு ஒரு பொருட்டாக தெரியாது.
நாம் ஆவியில் வைராக்கியம் கொண்டு நம் பொறுப்புகளை நிறைவேற்றி முடிக்க முடியும். ஆனால் நம் வியாதிகளையும் போராட்டங்களையும் பெரிதாக பார்த்து கொண்டிருந்தோமானால் அவைகளால் நாம் மேற்கொள்ளப்பட்டு விடுவோம். எனவே தேவன் நமக்கு குடும்பத்திலும் சபையிலும் கொடுத்த பொறுப்புகளை நிறைவேற்ற எண்ணம் கொள்வோம். அப்பொழுது தோல்விகளும் வியாதிகளும் நம்மை மேற்கொள்ள முடியாது. தேவன் நம்மை பலப்படுத்துவார். God bless you. Have a good day.